பொறுக்கி தேவடியா முண்டை, தேவடியாளுக்கு பிறந்தவளே, குடிசட்டு நாடு மாதிரி ப்ராஸ்டிடியூஷன் பண்றவளே, உன் பொண்ணை கூட்டி கொடுத்து வாங்கி திங்கிறவளே, உன் பொண்ணுக்கு வெளிநாட்டுல இருந்து காசு வாங்கினவளே.
சித்ராவோட மூத்திரம் தான் வேணுமா உனக்கு? என்னை பத்தி பேசுனேன்னு வச்சுக்கோ, ஒத்தா செருப்பாலே அடிப்பேன் உன்னைய. உனக்கு சித்ராவோட மூத்திரம் டெய்லி குடிக்கணுமா? சித்ராவோட மூத்திரம் தான் வேணுமா உனக்கு டெய்லி? குடிக்கலைன்னா உனக்கு தூக்கம் வராதா? வேணா ஒன்று செய். சென்னையில் மெட்ரோ சிட்டியில இருந்து ஒரு பைப் லைன் கனெக்ஷன் வச்சு திருநகருக்கு அனுப்புறேன். டெய்லி தின்னு, சரியா? டெய்லி தின்னு, என் பிய தின்னு. என்ன செருப்பு பிஞ்சிரும் நாய. வரேன், மதுரைக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். நான் ஏண்டி பொறிக்கு முண்டை கருப்பி, உனக்கு தான் சொல்றேன். பொறிக்கு முண்டை, நீ பொறுக்கி நாதாரி தேவடியா முண்டை, உன்னை சொல்றேன். அதுக்கு பேரு தான் நானு தேவடியான்னு சொன்னேன். இப்ப தெரியுதா உன் பேரு ஏன் தேவடியான்னு சொன்னேன்னு? தேவடியான்னு சொன்னா உனக்கு வலிக்குதா? நாங்க சொல்லல, நீ தான் சொன்ன. நீ ஒரு தேவடியா. அப்ப நீ தேவடியா இல்லாம யாரு? நீ பொறிக்க முண்ட. அவன்டா இங்க வந்து அசிங்கமா நான் பேசுறேன்னு சொல்லிட்டு எவன்டா வந்து இங்க வந்து பேச வருவீங்க? வாங்கடா, எவன்டா வர்றீங்க வாங்க. இந்த மாதிரியான தேவடியாளுங்களுக்கெல்லாம் நான் இப்படிதான் பேசுவேன். ஏண்டா திருட்டு தேவடியா பயலே, உனக்கெல்லாம் அறிவில்லை? சோத்தை தான் திங்கிறியா, பீய திங்கிறியா நீ எல்லாம்? பீய திங்கிறியா, சோத்தை திங்கிறியா நீ எல்லாம்? சரி இரு, உன் சாப்டருக்கு அப்புறம் வரேன். ஏண்டா உனக்கு செல்ஃப் ஸ்டார்ட் பண்றதுக்கு பர்மனண்டா ஒருத்தி வேணுமா பக்கத்துல? ஏண்டி சுமி, இந்த கர்மத்தை தான் செஞ்சு தொலையண்டி. இந்த கர்மத்தை இத்தனை வருஷம் வாழ்ந்தேன்னு சொல்றல, இந்த கர்ம அவன் தான் செல்ஃப் ஸ்டார்ட் பண்றதுக்கு தானே ஆள் இல்லாம அலையறான். அந்த கர்மத்தை நீயே செஞ்சு
அதுக்கு டெய்லி எங்காவது ஒதுங்கிட்டு வரியா சவுக்கு தோப்புல? டெய்லி சவுக்கு தோப்புல ஒதுங்கிட்டு வரியா? அப்படின்னா கூட உன் மூஞ்சிய பார்த்தா கூட எவனுக்கும் மூடு வராதேடி. உன் மூஞ்சியில ஏதாவது துணியை போட்டு மூடிட்டு தான் போகணும். அப்புறம் பார்த்தா கீழே புழுவா கொட்டும். ஏண்டி உனக்கு புழுவா கொட்டுன்னு உன் புருஷன் சொன்னாண்டி. அப்படியா? உன் புருஷன் தான் ஒருத்தன்ட்ட சொல்லியிருக்கான், என் பொண்டாட்டிக்கு கீழே புழுவா கொட்டும், அது தெரியாம எல்லாம் போறாங்க அப்படின்னு. அப்படியா? உன் கூட இருந்தவனே சொன்னான்டி, கைய உள்ளார விட்டு வெளில எடுத்தா ஒரே புழுவா வருதுன்னு சொன்னான். அடச்சி கருமம் முடிச்சவல்லே, இவ்வளவு கேவலமா இருக்க. ஆளு மூஞ்சியும் பாரு.
வச்சு செய்வேன் இனிமே. ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததா நீனு? நீ வெயிட் பண்ண.
உனக்கு ஸ்கெட்சு போட தெரியல, சரியா? உனக்கு ஸ்கெட்சை சரியா போட தெரியல. என்னை கேட்டிருந்தேன்னா வலுவா சொல்லி கொடுத்துருப்பேன். ஏண்டி பொறுக்கி தேவடியா முண்டை, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? ஆதாரி தேவடியா முண்டை, சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா பிய திங்கிறியா? உன் அப்பன் உன்னை பெத்தானா இல்ல பேண்டானா? ஒத்தா செருப்பாலே அடிப்பேன், சரியா? கோத்தா உன்னை செருப்பாலே அடிப்பேன். உன்னை மட்டும் இல்லை, உன் கோத்தால அடிப்பேன், உன் கொப்பனை அடிப்பேன், உன் புருஷன் மிக்சர் புருஷன் இருக்கானே அவனை அடிப்பேன். யாரு இந்த சிக்கா சூர்யாவுக்கு நீ தான் சொல்லி கொடுத்திய? என்னன்னு சொல்லி கொடுத்த? அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்க்குறேன் நாடி கொத்தா. அண்டர் கிரவுண்ட் என்னாடி மயிருக்கு அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்த்த நீ? என்ன நான் அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்த்த நீ? அண்டர் கிரவுண்ட்ல மயிராண்டி நீ என்னடி மயிறு வேலை பார்த்த நீ? ஏய் சுப்புலட்சுமி, ஏண்டி சூர்யா என்னடி மயிர் புடுங்கிட்டு இருந்தாங்க நீ? என்ன என்ன அண்டர் கிரவுண்ட்ல புடுங்கினேன்னு சொன்னேன், என்ன புடுங்கினேன்? ஏண்டி பொறுக்கி தேவடியா முண்டா, என்கிட்ட வருஷத்துக்கு ஒரு கேஸ் வாங்கிட்டு இருக்கேன். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், டேய் மெடலு, வாழ்க்கையில இன்னைக்கு நாள் சரியா, வாழ்க்கையில இன்னைய நாளை நீ மறக்கவே மாட்ட, சரியா? நீ நினைச்சுக்கிட்டு இருக்க உன்னை வந்து அப்படியே விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு. ஆனா நீ எப்படி தெரியுமா, ஒரு எப்படி சொல்றது, நீ என்ன நினைக்கிறன்னா நீ பெரிய மயிறு பெரிய புடுங்கி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உனக்கு நாங்க ஆப்ப வலுவா சொருவிக்கிட்டே இருக்கோம். ஏண்டி மெடல ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது நீ தானே? என்னன்னு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த? உன் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு பொய்யா கேஸ் போட்டுன்னு சொல்லி கொடுத்தியா? ஓள் மாதிரி நாயே, நீ ஓள் மாதிரி நாய் தானே நீனு. நீ வந்து ஒழுங்கு பேசுறியா? என்னடி 5 வருஷம் ஒழுங்கா இருந்த நீனு? நீ யார்? நீ பொறுக்கி நாய, நாதாரி, தேவடியா, விபச்சார நாயே, 5க்கும் 50க்கும் 100க்கும் பஸ் ஸ்டாண்ட்ல காலை தூக்கிட்டு போனவளே, நீ வந்து ஒத்தவங்க அம்மன் கழுவி கழுவி ஊத்துறேன். ஏய் பொறிக்கு முண்டை, உன்னைதான் சொல்றேன், பொறிக்கு முண்டை, என்னடி பெருசா உட்காந்துக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் பேசிக்கிட்டு இருக்கியா? என்ன பேசுறியா? என்ன பேச உனக்கு பின்னாடி நல்லா வலுவா சொருவி இருக்கேன், சரியா? நீ வெயிட் பண்ணு. உன் ஆத்தாகாரி பச்சை தேவடியா, அதனாலதான் நீ ஒரு தேவடியாலாம் இருக்க. உன் பொறுக்கி தேவடியா முண்டை,
உன் புள்ள புரோக்கர் தாயாளி நாய ஆத்தாளுக்கு பல்லு விளக்கி விட்டவனே, உன் ஆத்தாளுக்கு டெய்லி பல்லு தேய்ச்சி விட்டு தாண்டா உன் ஆத்தாளுக்கு வாய் வெள்ளையாக்கி விட்ட நீனு. ஆ? உன்னை வர சொல்ல அந்த வக்கீல் வண்டு முருகனை அக்கல்ல பைய வச்சுக்கிட்டு மஞ்ச பைய வச்சுக்கிட்டு வர சொல்லு அவனை, சரியா? அக்கல்ல மஞ்ச பைய வச்சுட்டு வர சொல்லு அந்த வக்கீல் வண்டு முருகனை, அந்த லோடுக்கு பாண்டிய. இந்த திருட்டு தேவடியா எவன்னு பார்த்து.